அனைவருக்கும் வணக்கம். நாளை சித்திரை மாதம் 26வது நாள் வியாழக்கிழமை, மே மாதம் 9ஆம் தேதி. நாளை சக்தி வாய்ந்த குருச்சந்திர யோகத்தில் சந்திர தரிசனம் மேற்கு வானில் தெரியும். சித்திரையில் சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல். சித்ரா பௌர்ணமியில் எல்லோரும் கிரிவலம் போவாங்க. சித்ரா பௌர்ணமியை தரிசனம் பண்ணும்போது எவ்வளோ தோஷங்கள் நிவர்த்தியாகும். சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனத்தை 12 ராசி அன்பர்களுமே மேற்கு வானில் மாலை 6:30 மணிக்கு மேல் சந்திர பகவான் தெரிவார். சந்திரனை தரிசனம் செய்யும்போது நம்முடைய மனம், புத்தி, எண்ணங்கள் தெளிவு பெறும். எதிர்மறையான குணங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் எல்லோருமே செய்ய வேண்டும். அதில் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்யும்போது இந்த வருடம் முழுவதுமே 12 மாதமே புத்துணர்ச்சியாக மனம் குழப்பமில்லாமல் நாம் எந்த ஒரு முடிவும் தெளிவாக எடுக்கலாம். நாளை வரக்கூடிய சித்திரை மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை எல்லோரும் பார்த்து பயன்பெறுங்கள். இது குருவுடன் சந்திரன் கூட்டணி சேர்ந்து குரு சந்திர யோகத்தில் சந்திர பகவான் உச்ச நிலையில் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். நாளை தினம் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் காண்பது மிக மிக அரிது. இது 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் குருச்சந்திர யோகத்தில் சந்திர தரிசனம் காண முடியும். நாளைய தினத்தை தவறவிட்டால் மீண்டும் 12 வருடங்கள் ஆகும். நாளைய தினத்தை தவற விட்டு விடாதீர்கள்.